தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து நேற்று போய் பிரதமர் மோடியை வந்து சந்தித்து பேசிட்டு வந்திருக்காரு. சுமார் நாற்பது நிமிடங்களில் வந்து அவங்கள்ட்ட வந்து பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அதாவது ஒரு பத்து நிமிஷம் இல்லை வந்து ஒரு இருபது நிமிஷத்தில் நடந்திருந்ததுன்னா அந்த பேச்சுவார்த்தை வந்து ஏதோ பரஸ்பரம் சும்மா அஃபிஷியலாக நடந்ததாக நினச்சிக்கலாம். ஆனால் ஒரு நாற்பது நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு மணி நேரம் அந்த மாதிரி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை தான் நிலவி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்தே தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அவர் ஒவ்வொரு தடவை இங்கே அவர் பிரதமராக போன தடவை இருக்கும்போதெல்லாம் இங்கே வந்து சில நிகழ்ச்சிகள் நடக்கும்போதெல்லாம் அவருக்கு உரிய கௌரவத்தை கொடுத்து தமிழ்நாடு வந்து நல்ல முறையாக கவனித்து தான் அனுப்பிச்சாங்க. அந்த பிரதமர் அந்த மரியாதையை என்றைக்குமே திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர் கொடுக்க தவறுனதே கிடையாது. நல்லபடியாக அனுப்பிச்சிருக்காரு. அதே மாதிரி வந்து இப்போது வந்து அவர் டேட்டு கேட்டதுக்கும் அவரும் நல்ல மனதோட அணுகி அந்த டேட்டையும் கரெக்டாக கொடுத்து போயிட்டு வந்திருக்காரு. அதாவது மெட்ரோ திட்டத்தோட ரெண்டாம் கட்ட பணிகளுக்காக வந்து ரொம்ப சுணக்கமாகுது, நிதி வேணும், நிதி தராமல் வச்சுருக்கீங்க. அதே மாதிரி இந்த சிறப்பு ஆசிரியர்களுக்கான சம்பள பாக்கியம் வராமல் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லிவிட்டு வலியுறுத்திட்டு வந்திருக்காரு. அதாவது வந்து இதுக்கு முன்னால் வந்து இந்த எலெக்ஷன் டைமில் அப்புறம் வந்து இந்த உள்ளூர் அரசியல்வாதிகள் அந்த தலைவர்கள்லாம் பிஜேபியில் இருக்க தலைவர்கள் இப்படி ஏடாகூடமாக அவங்கெல்லாம் பேசுகிறது, சண்டைக்கு நிற்கிறது, மல்லுக்கு நிற்கிறது, இந்த மாதிரி வந்து கருத்துக்களை மிக மோசமாக சித்தரி சித்தரிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. இடி ரெய்டில் நிறைய தலைவர்களை பிடிச்சி இந்த செந்தில் பாலாஜி அமைச்சர்கள் அவர்கள்லாம் அவங்கள கேஸ் போடுறது, இந்த மாதிரி நாட்டுக்குள்ளே நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அதெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் முதலமைச்சர் வந்து அந்த பகைமை பாராட்டாமல் அந்த பகை உணர்ச்சியோடு இல்லாமல் இது வந்து மக்களுக்கு, அதாவது இங்கே மக்களுக்கு வந்து முடிஞ்ச அளவில் வந்து இங்கே இருக்கிற நிதிகளை வச்சு ஏதோ சமாளிக்கிறாங்க. இன்னமும் நல்ல ஒரு நிதி ஆதாரங்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவர் வந்து ச போய் சந்திச்சிருப்பாருங்கிற சந்தேகம்தான். ஆனால் வந்து இருந்தாலும் வந்து எல்லாத்தையும் சமாளிக்கணும், எல்லாத்தையும் செய்யணும்னா வந்து செயல்களை செய்யணும்னா கண்டிப்பாக மத்திய அரசோட உதவியும் தேவைங்கிறத எனக்கு உணர்ந்து அதான் போயிருக்காரு. ஒரு லெட்டரை மட்டும் போட்டுட்டு பேசாமல் எனக்கு என்ன போச்சு வந்தது போச்சுன்னு பேசாமல் உட்காந்துருக்கலாம். அவர் வந்து போட்டுட்டேன், நான் லெட்ரு எழுதியிருக்கேங்க வந்து பிரதமருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்துடலாம். ஆனால் அப்படிலாம் இருக்காமல் பகைமை பாராட்டாமல் ஒரு வரட்டு கௌரவம் பார்க்காம, ஏன்னா இதுக்கு முன்னால் அம்மா ஜெயலலிதா அவர்கள்லாம் இருந்திருக்காங்க. அவங்களுக்கும் மத்திய கவர்மெண்ட்லாம் மோதல் நடந்திருக்கு, கவர்னர் கூடலாம் மோதல் நடந்திருக்கு. அவங்க அப்படி தான் இருப்பாங்க. சில டைம்லாம் வந்து பார்த்து யாரையும் சந்திக்கிறதே கிடையாது. ஆனால் வந்து இந்த தேநீர் இடைவெளியில் அந்த உள்ளூர் நம்ம கவர்னரை போயிட்டு அவர் பண்ணாத வேலை கிடையாது. ஏதாவது ஒன்றத்தை பேசி வச்சுட்டு அதை ஒரு சர்ச்சையாக்கி அது பெரிய இதாக ஓடிக்கிட்டு கிடக்கும், மக்களை குழப்பிக்கிட்டு. அதெல்லாம் பார்க்காம மக்களுக்கு நல்லது நடக்கணும், ஃபைலில் அவர் கையெழுத்து போடுங்கிறதுக்காக வந்து போய் சந்தித்தார். தன்னுடைய இதெல்லாம் பார்க்காம மக்களுக்காக போனார். அதே மாதிரி வந்து இந்த விஷயத்துலேயும் வந்து அவர் மக்களுக்காக போயிட்டு பார்த்துருக்காரு.
ஒரு பகைமை பாராட்டாமல், இதையே வந்து மற்ற கட்சின்னா வந்து இப்போ இருக்க சூழ்நிலைக்கு வந்து இந்த திட்டங்கள்லாம் நிறைவேற்றப்படாத வந்து பொத்தாம் பொதுவாக பேசி இவரும் குழப்பத்தை உருவாக்கலாம். இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுக்கல, ஒரு மெட்ரோ ரயில் திட்டத்தை போட்டு கண்ணா பின்னான்னு போட்டு வச்சுட்டு இப்போவே பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஆகுது, அதுன்னு ஆகுது, மக்கள் புலம்புறாங்க. அது மாதிரி இதுக்கு காரணம் வந்து இவங்க தான் சொல்லி ஒரு பொது மேடையில் பேசிட்டு, அதே மாதிரி ஆசிரியர்கள் அந்த சம்பளம் வாங்காத ஆசிரியர்களை தூண்டி விட்டு நீ போராட்டம் பண்ணுங்கள் பார்த்துக்கலாம் இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசுக்கு இந்த இருக்க வச்சுட்டு அதில் கம்முன்னு இருந்து கூட இருந்துக்கலாம். அந்த அதில் வந்து குளிர் காயலாம் அவர் வந்து. ஆனால் அதெல்லாம் செய்யாமல் ஒரு நியாயமான ஒரு நேர்மையான அரசியலை பண்ணணுங்கிறதுக்காக வந்து அவர் பிரதமர் போய் சந்தித்து பேசிட்டு வந்திருக்காரு. கண்டிப்பாக பிரதமர் செய்வாருன்னு நம்புவோம். இது நாள் வரைக்கும் மற்ற விஷயங்கள்லாம் அவங்க சரியாக செய்யலை, இதையாவது ச கரெக்டாக செய்வாங்கன்னு நம்புவோம். இது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம முதல்வர் ஸ்டாலினை பற்றி சொல்லணும்னா, இப்போது வந்து அவர் முதலமைச்சராக இருக்கார். சரி போகிறாரு, ஏதோ இப்போ பேர் கெட்டுறக்கூடாது, அதே மாதிரி மத்திய அரசை பகைச்சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போகிறாரு அப்படின்னு நம்ம வந்து ஒரு பத்தாம் பொதுவாக சொல்கிறவங்களும் இருப்பாங்க. போய் இப்போ முதல் பிரதமரை பார்த்துட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அப்படி அப்படி கிடையாது. அவர் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி நாலில் வந்து சுனாமி ஏற்பட்டது தமிழ்நாட்டில். அப்போது வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சர். அப்போது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னால் வந்து அந்த சுனாமிக்கு முன்னால் பார்த்திங்கன்னா தான் கலைஞரை வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி தமிழ்நாடே ஒரு அல்லோலப்பட்டுருக்கு. அதிமுக திமுகவுக்கு வந்து ஒரு பயங்கரமான மோதல் போக்கு போய்கிட்டு இருக்குது. அந்த சமயத்தில் தான் சுனாமி வர்றது. அப்போது வந்து எதிர்க்கட்சியாக இருக்கிறது வந்து கலைஞர் வந்தார். அப்போ வந்து அப்போ திமுக சார்பாக வந்து நிதி கொடுக்கணும், மக்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறக்காக வந்து சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டு ஜெயலலிதா போய் சந்திக்கிறார். அதாவது வந்து அந்த சூழ்நிலையில் தன்னுடைய தந்தையை அரெஸ்ட் பண்ணுறாங்க. திமுக திமுக எல்லாம் போய் பல வழக்குகள் இருக்குது. இதெல்லாம் தாண்டி வந்து அவர் போயிட்டு அந்த சூழ்நிலையில் போயிட்டு அதுக்கு நேரம் கேட்டு சந்திச்சுட்டு இருபத்தோரு லட்சம் ரூபாயை கொடுத்து கொடுத்துட்டு வந்திருக்காரு அப்போ எதிர்கட்சியில் எதிர்கட்சியாக இருக்கும்போது. அப்புறம் அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியும். சில நேரம் அவரை காக்க வச்சாங்க, சில மணி நேரங்கள் காக்க வச்சாங்க. ஆனால் அதையும் வந்து அவர் வெளியில் காட்டிக்கல, பெருந்தன்மையாக அதை வந்து சொல்லாமல் அவர் பாட்டில் அமைதி காத்து இது பண்ணார். அந்த மாதிரி வந்து ஒரு நாகரிகமான அரசியலை வந்து அவர் மேற்கொண்டு அந்த எதிர்கட்சியாக இருக்கும்போதும் சரி இப்போவும் சரி மக்களுக்காக நல்லது நடக்கணும்னா நான் எவ்வளோ தூரம் வேணாலும் இறங்கி போக தயாராக இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் மற்ற முதல்வர் முதல்வர் மாதிரி இப்போ மம்தா பானர்ஜிலாம் எடுத்திங்கன்னா பிரதமர் மோடியை வந்து அவர் மதிக்கிறதே கிடையாது. அதே மாதிரி இங்கே ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதும் சரி தான், கவர்னராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஏதாவது என் பேச்சு சரியாக மதிக்காட்டினா அவ்வளோதான். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாகரிகமான அரசியலை வந்து இப்போ நமக்கு கிடைச்ச முதல்வர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது வந்து ரொம்ப புகழ்கிறேன் முட்டு கொடுக்குறேன் அப்படிலாம் அது வந்து நண்பர்கள் யாரும் நினைக்க வேணாம், நம்ம வியூவர்ஸ் நினைக்க வேணாம். அதாவது உண்மை நடக்கிறது இப்போ நீங்களும் நல்லா யோசிச்சு பாருங்கள், அதுதான் உண்மை. அதனால் மக்களுக்காக ஒருத்தர் இப்போ இருக்கிற முதல்வர்களில் முதன்மையான முதல்வர் இப்போ மக்களுக்காக தண்ணியில் இறங்கி வந்து நம்ம வந்து இப்போ வீம்புக்கு நிற்கிறது வந்து இதில் வந்து விவேகம் கிடையாது அப்படிங்கிறதுனால மத்திய அரசோடையும் நம்ம வந்து ஒரு இணக்கமான சூழ்நிலை நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக திரு செந்தில் பாலாஜியெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணி திமுக எல்லாம் அப்பப்போ கேஸெல்லாம் போட்டாங்க. அதெல்லாம் மறந்து மக்களுக்காக நல்லது நடக்கிறதுக்காக வந்து போயிட்டு வந்த நம்ம முதல்வரை வந்து நம்ம பாராட்டுவோம்.